மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் சுப்பிரமணிய சுவாமி கோயில் அமைந்துள்ளது. கோவிலின் மலை உச்சியில் காசி விஸ்வநாதர் கோவிலும் அதன் மறுபுறத்தில் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்காவும் உள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ராஜபாளையத்தை சேர்ந்த அபுதாஹிர் என்பவர் நேர்த்தி கடன் செலுத்துவதற்காக ஆடு மற்றும் இரண்டு சேவல்களுடன் தர்காவுக்கு செல்ல வந்திருந்தார். ஆனால் மலைக்கு மேல் அனுமதிக்க முடியாது என கூறி அங்கிருந்த காவலர்கள் அவரை தடுத்து நிறுத்தியுள்ளனர். காலம் காலமாக நேர்த்தி கடன் கொடுப்பது வழக்கமாக உள்ளது. இப்போது தடுப்பது ஏன் என அப்பகுதி முஸ்லிம்கள் கேள்வி எழுப்பினர். இது தொடர்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் தர்கா நிர்வாகிகள் மனு கொடுத்தனர். அப்போது அவர் வருவாய் கோட்டாட்சியர் நேரில் விசாரணை நடத்த உள்ளதாக தர்கா நிர்வாகிகளிடம் கூறியுள்ளார். ஆய்வு நடத்திய வருவாய் கோட்டாட்சியர் இங்கு இந்துக்கள் அதிகமாக உள்ளதால் ஆடு கோழிகளை பலியிடக்கூடாது என கூறி தடை விதித்தது. மேற்படி மலை மீது கந்தூரி கொடுக்கும் நடைமுறை தொடர்பாக போதிய ஆதார ஆவணங்களை மேற்படி தர்கா தரப்பினர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை ஆகியோரால் சமர்ப்பிக்கப்படவில்லை. எனவே இது தொடர்பாக உரிய நீதிமன்றத்தின் மூலமாக பரிகாரம் தேடிக்கொள்ளவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு முடிவு செய்யப்பட்டது. ஆனால் மேற்படி தீர்மானங்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பு தெரிவித்து திருப்பரங்குன்றம் ஹஜ்ரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்கா மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் தீர்மானத்தில் கையொப்பம் செய்யாமல் சென்றுவிட்டனர். மேலும் கடந்த பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சந்தனக்கூடு விழாவினை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் ஹஸ்ரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா பள்ளிவாசல் நிர்வாகத்தினரால் மலையின் மீது உள்ள சிக்கந்தர் பள்ளிவாசலில் கந்தூரி கொடுப்பதற்கு அனுமதி கோரி மனு அளிக்கப்பட்டது. மேற்படி கோரிக்கை மறுக்கப்பட்டது. எனினும் மேற்படி நபர்கள் கந்தூரி கொடுக்க முற்பட்டனர். மேற்கண்ட நபர்கள் பெரிய ரத வீதியில் வந்த போது காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையில் இருந்து வருகிறது. பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்த இருநூறு நபர்கள் அதன் மாநில தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணியன் தலைமையில் ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக கட்சியினருடன் திருப்பரங்குன்றம் எஸ் வி மஹாலில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டு அனுமதி பெறாமல் திருப்பரங்குன்றம் கோவில் வந்து திரும்பிய போது அவர்களுக்கு எதிராக திருப்பரங்குன்றம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையில் இருந்து வருகிறது. மதுரை மாவட்ட ஆட்சியர் கடந்த இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருப்பரங்குன்றம் அனைத்து கட்சி நிர்வாகிகள் என்று திருப்பரங்குன்றம் கிராமத்தை சார்ந்த பதினொன்று நபர்கள் தங்களது கிராமத்தில் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக இருப்பதாகவும் வெளிநபர்கள் யாரும் தங்களது ஊரில் நடைமுறையில் உள்ள வழிபாட்டு முறைகள் குறித்து தலையீடு செய்யாமல் இருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டனர். அதன் அடிப்படையில் திருமங்கலம் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் கடந்த முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உள்ளூரை சேர்ந்த மேற்படி நபர்களை அழைத்து ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது.
மேற்படி அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் திருப்பரங்குன்றம் நகரை சேர்ந்த இரு சமூகத்தினருக்கும் ஏற்கனவே உள்ள வழிபாட்டு நடைமுறைகளை தொடர்ந்து பின்பற்றுவோம். அதில் வெளிநபர்கள் யாரும் தலையிட்டு குழப்பம் ஏற்படுத்துவதை அனுமதிக்க மாட்டோம் என அனைவரும் தெரிவித்துக் கொள்கிறோம் என எழுத்துப்பூர்வமாக தெரிவித்தனர். இந்த சூழலில் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்து முன்னணி அமைப்பினர் மலையை காப்போம், திருப்பரங்குன்றம் புனிதம் காப்போம் என்பதை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கோரிய மனுவிற்கு காவல்துறையினரால் அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த அமைப்புகளை சேர்ந்தவர்கள் சமூக வலைதளங்களில் தங்களது சமூகத்தை அழைத்து மலையை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு செய்திகளை பதிவேற்றி வந்தனர். இந்து முன்னணி அமைப்பினர் இந்துக்கள் மற்றும் இதர ஆதரவு அமைப்புகளையும் தென் மாவட்டங்களான விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல் ஆகியவற்றிலிருந்தும் மதுரை மாவட்டத்தின் பிற பகுதிகளில் இருந்தும் மற்றும் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நபர்களையும் ஒன்று திரட்டி திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்பு உள்ள பதினாறு கால் மண்டபத்தின் அருகே ஆர்ப்பாட்டம் செய்ய ஆயத்தம் செய்தனர். எனவே மத நல்லிணக்கத்தை பேணும் பொருட்டும் அசாதாரண சூழ்நிலை உருவாக வாய்ப்புள்ளது என்பதாலும் பொது அமைதியினை பாதுகாக்கும் பொருட்டும் மனித வாழ்வு பொது பாதுகாப்பு மற்றும் அமைதியை கருத்தில் கொண்டும் மதுரை மாவட்டம் மற்றும் மாநகர் முழுவதும் வெளிநபர்கள் யாரும் பிரவேசிக்காத வகையில் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு மணி முதல் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பன்னிரண்டு மணி வரை இரண்டு நாட்களுக்கு மட்டும் நூத்தி அறுபத்தி மூன்று பி என் எஸ் எஸ் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. போராட்டம் நடத்த அனுமதி மறுத்ததை எதிர்த்து சில இந்து அமைப்பினர் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடர்ந்த வழக்கின் உத்தரவில் பழங்காநத்தம் சந்திப்பில் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி அளித்து உத்தரவிட்டது. அதன்படி மேற்படி இடத்திற்கு தேவையான பாதுகாப்பு அளிக்கப்பட்டு இந்து முன்னணியின் மாநில இணை அமைப்பாளர் தலைமையில் சுமார் மூணாயிரம் நபர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் முடிந்து கலைந்து சென்றனர். திருப்பரங்குன்றம் கிராம பகுதியை சேர்ந்த அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாகவும் மத சார்பின்றியும் மத நல்லிணக்கத்தை பேணும் வகையில் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் வெளியூரை சேர்ந்த இரு தரப்பை சேர்ந்த அமைப்பினர்கள் அப்பகுதி மக்களுடைய பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்க முயற்சிப்பதை கட்டுப்படுத்தவும் பொது அமைதி மற்றும் மத நல்லிணக்கத்தை பேணவும் அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.